என்னிலே உன்னை கரைத்து வாழ்வின் சுவையை தர வந்தே, வாழ்விக்கும் வல்ல தேவா ஏற்றுக்கொள்ளுமே. என்னிலே உன்னை கரைத்து வாழ்வின் சுவையை தர வந்தே, வாழ்விக்கும் வல்ல தேவா ஏற்றுக்கொள்ளுமே. என்னிலே உன்னை கண்டு உன்னை போல வாழ்ந்திட உன் திருப்பீடம் வந்தேன் ஏற்றுக்கொள்ளுமே. என்னிலே உன்னை கண்டு உன்னை போல வாழ்ந்திட உன் திருப்பீடம் வந்தேன் ஏற்றுக்கொள்ளுமே. இதயத்தில் உந்த நேரம் வெளியினில் உந்தன் பாசம் அவனில் காட்டிட வந்தே. காற்றினில் உந்தன் வேதம் ஆனந்த கானமாக்கி மாந்தருக்கு இசைத்திட வந்தே. நான் என்றும் வாழத்தானே தன்னையே தந்த தேவா, நான் என்றும் வாழத்தானே தன்னையே தந்த தேவா, உன்னையே வாழ வந்தே ஏற்றுக்கொள்ளுமே, உன்னையே வாழ வந்தே ஏற்றுக்கொள்ளுமே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு பாடலோட தொடங்கியிருக்கிறோம். அந்த பாடலை கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் அர்த்தம் புரிஞ்சுதான் நீங்கள் பாடியிருப்பீங்கிறதுல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கிறது குட்டீஸ். அப்படி நீங்கள் அந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா நம்ம எந்த ஒரு சூழலிலும் தனிச்சு நின்று எதை குறிச்சும் குழப்பம் அடைஞ்சிடக்கூடாது, எதை குறித்து நம்ம தவறாக யோசிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்மள நம்ம உடன் இருக்கிறதா நம்ம நினச்சிட்டு இருக்கிற ஏசப்பா உடன் இருக்கிறது மட்டும் கிடையாது, நம்ம உயிரோட கலந்து இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடலோட தான் நம்ம இன்னைக்கு தொடங்கணும். அப்படிதானே குட்டீஸ்? அவரில் நம்ம கலந்துருக்கிறோம், நம்மளோட உயிர் மூச்சோட அவர் கலந்துருக்காரு. அப்போ எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம எடுக்கிற ஒரு ஒரு காரியங்களையும் நம்ம சந்திக்கிற ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள்லையும் நம்ம தனிச்சு கிடையாது, நம்ம கூட எப்பயுமே ஏசப்பா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உணரணுமா குட்டீஸ்? நீங்கள் எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா? உங்களுடைய மூச்சு காற்று உங்களுக்கு யார் கொடுத்ததுன்னு நினைக்கிறீங்க? நம்ம எல்லாரும் சொல்லுவோம், நான் வந்து எங்கள் அம்மா வயிற்றுலேருந்து வந்தேன், என்னை உருவாக்குனது எங்கள் அம்மா தான் நம்ம சொல்லுவோம். அப்படிதானே குட்டீஸ்? ஆனால் உண்மையிலேயே ஏசப்பாவுடைய அன்பை அறிஞ்சவங்க, உண்மையிலேயே நம்மளுடைய பிறப்பின் ரகசியத்தை நம்ம புரிஞ்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த நாளில் சோர்ந்து போய் உட்காந்துருக்க மாட்டோம். ஏன் உங்களுக்கு எனக்கும் தெரியாததா? இந்த உலகத்தில் இருக்க ஒன்னொன்னையும் கடவுள் எந்த விதமாக உருவாக்குனாங்க, எப்படி படைச்சாங்க? ஆனால் மனிதனை மட்டும் ரொம்ப பொறுமையா ரொம்பவே டைம் எடுத்து என்ன பண்ணாங்களாம், உருவாக்குனாங்க. எப்படி உருவாக்குனாங்க? தன்னுடைய உயிர் மூச்சை கொடுத்து என்ன பண்ணாங்களாம், உருவாக்குனாங்களாம். அப்படிப்பட்ட உயிர் மூச்சு, அப்படிப்பட்ட ஏசப்பாவுடைய உயிர் மூச்சு நம்மளிடத்துல இருக்கும்போது நம்ம எதுக்கு சோர்ந்து போகணும்? அவர் நமக்கு உயிர் மூச்சை கொடுத்த தேவன் அப்படின்னா இந்த போராட்டங்கள்னால, இந்த சூழ்நிலைகள்னால நம்மளுடைய உயிருக்கோ நம்மளுடைய எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வராதுங்கிறது உங்களுக்கு புரியுதா குட்டீஸ்? இதனால ஒரு அருமையான வசனம். இந்த வசனத்தை பார்க்கும்போது நம்ம ஏன் சோர்ந்து போகணும், அதான் அவர் இருக்கார்ல அப்படிங்கிறது நம்ம உறுதியாக சொல்லுவோம் குட்டீஸ். அது என்ன வசனம் அப்படின்னா, சங்கீதம் 91:14 என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் அப்படிங்கிற வசனத்தை சங்கீதம் 91:14 கொடுக்குறாங்க. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். கண்டிப்பா பாத்தீங்களா, இப்ப நம்ம தானே சொன்னோம், நம்மளுடைய பிறப்பின் ரகசியம் நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா நம்ம ஏன் சோர்ந்து போக போறோம்? கண்டிப்பா குட்டீஸ், இப்போ உங்களுக்கு ஏதோ முடியல, ஏதோ ஒரு இடத்துல வந்து நீங்க வந்து மெடிசன் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நார்மலா இருக்கும்போது எடுத்துக்குவீங்களா? அட போங்கப்பா, நார்மலா இருக்கும்போது நம்ம எதுக்கு மெடிசன் சாப்பிடணும்னு கேட்பீங்கல்ல. அப்போ முடியாம இருக்கும்போது தான் உங்களுக்கு அதை காம்பன்சேட் பண்றதுக்கு ஒரு விஷயம் தேவை. அதனால நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க, மெடிசன் எடுத்துக்கிறீங்க. அப்போ நம்ம சோர்ந்து இருக்கும்போது, நம்ம சோர்வில் இருக்கும்போது அப்படியே டிப்ரெஷன்ல போகாம நம்ம என்ன பண்ணணும், நான் எதுக்கு சோர்ந்து போகணும், என்னை உருவாக்குனது யாரு, என்னை கொண்டுட்டு வந்தது யாரு, என்னை இந்த உலகத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு அவர் அவ்வளோ எஃபோர்ட் எடுத்து கொண்டுட்டு வந்திருக்காருன்னா நான் எதுக்காக சோர்ந்து போகணும், அவர் பார்த்துக்குவார்லன்னு அவர் மேல ஆழமான நம்பிக்கையை நீங்க அந்த சோர்வுல உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பல மடங்கு நிறைவன், பல மடங்கு காம்பன்சேஷனை உங்களுக்கு தரும் குட்டீஸ். கண்டிப்பா உங்களுக்கு நான் பேசுறது புரியும்னு நினைக்கிறேன். நம்ம முடியாம இருக்கும்போது ஒரு ட்ரீட்மெண்ட் வேணும்னு நினைக்கும் போது, நம்ம சோர்ந்து போகும்போது ஏன் இன்னும் இன்னும் அதிகமாக டிப்ரெஷனில் போகணும், இன்னும் அதிக அதிகமாக அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ஏசப்பாவை தேடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு பன்மடங்கு ஆசீர்வாதங்களை ஏசப்பா நிறைவாக கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக நம்மளை முழுவதும் ஒப்பு கொடுத்து ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் எங்களோட இருக்கீங்க, நீங்கள் எங்களை எப்படி நீங்கள் பாதுகாத்து வரீங்கிறத அறிஞ்சு வச்சுருக்கிறோம். உங்களோட சித்தத்தின்படியாக நீங்கள் எங்களை இம்மட்டுமாய் வழி நடத்தியிருக்கிறீங்க. இனியும் எங்களை உம்முடைய பாதுகாப்பில், உம்முடைய சற்றைகள் நடுவில் நீங்கள் எங்களை வைத்திருக்கும்படியாக எங்களை முழுவதுமாக உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.